இதில் வந்து முதல்ல வந்து அவங்களுக்கு ஒரு அரசியல் நோக்கம் இருந்ததுங்க. இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி senthilbalaji வெளில வரக்கூடாது, கோர்ட்டுக்கு நான் நோக்கம் இருக்குன்னு சொல்லலை, இடிக்கு நோக்கம் இருக்குன்னா bjpக்கு நோக்கம் இருக்கு. விசாரிக்கவும் இல்லை, தீர்ப்பு வரவும் இல்லை, அந்த தண்டனை அனுபவிக்கிற மாதிரி அனுபவிச்சுட்டு இருக்கான். தீவிரமான குற்றச்சாட்டாக இருந்தால் கூட நீண்ட காலம் ஒரு ட்ரையல் ஆரம்பிக்காம ஒருத்தரை வந்து உள்ள வைக்கிறது வந்து அது அரசியல் சட்டம் 21க்கு முரணா இருக்கு. அது அதனால வந்து அடிப்படை உரிமைகளை பறிக்கிற ஒரு விஷயமா இருக்கு. அதனால வெளியில விடணுன்றதான் இப்போ சுப்ரீம் கோர்ட்டோட ஸ்டாண்டு. பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒரு வெளில வரக்கூடாதுன்றது. ஆனா இவங்க நினைச்சதுக்கு மாற அங்கேயும் தோத்துட்டாங்க. அவங்க கொங்கு மண்டலத்தையே தோத்துட்டாங்க.
ஆமா
இவர் வெளியில போனா சாட்சியங்களை கலைக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? எல்லாமே பை ரெக்கார்டு ஆவணங்கள் இருக்கு.
ஆமா.
அப்புறம் சாட்சியத்தை ஒரு போய் எந்த சாட்சியத்தை போய் யாரை போய் கலைக்க போறாரு? பை ரெக்கார்டு இருக்கு, பென்டிரைவ் இருக்குன்றீங்க, எல்லாம் இருக்குன்றீங்க. அப்புறம் எதை போய் கலைப்பாரு அவரு?
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
முன்னாள் அமைச்சர் senthilbalaji கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாக ஜெயிலில் இருக்காரு, இடியால் கைது செய்யப்பட்டு. தொடர்ச்சியா அவர் வந்து ஜாமீன் மனு கொடுத்துட்டே இருக்காரு, ஆனா நிராகரிச்சுட்டே இருக்காங்க. ஜாமீன் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தது 20ஆம் தேதி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. என்னதான் சார் நடக்குது senthilbalaji வழக்குல?
இல்லை, senthilbalaji வழக்கை பொறுத்த மட்டும் இந்த விசாரணையை வந்து அவங்க ED வந்து இழுத்துட்டே போகிறாங்க. ஏதோ ஒரு காரணம் சொல்லி இழுத்துட்டே போகிறாங்க. விசாரணை நடந்துட்டு இருக்குன்றாங்க. ஆக்சுவலாக இது வந்து aiadmk ஆட்சியில் நடந்த ஊழலுங்க.
கால அவகாசம் வேணுங்கிறாங்க.
அது கண்டக்டர் டிரைவர் அப்பாயின்மெண்ட்டுக்கு பணம் வாங்கின ஊழல், வேற எந்த ஊழலும் கிடையாது.
ஆமா,
அதில் 3 கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க. மொத்தம் 1000க்கு மேற்பட்டவர்கள் அதில் பணம் கொடுத்துருக்காங்க போல் இருக்கு அதில். ஸோ அந்த விசாரணை வந்து நீடிச்சுட்டே இருக்குது. அந்த விசாரணை நீடித்து எல்லாரையும் நீங்கள் என்கொயர் பண்ணி எல்லார்ட்டையும் வாக்குமூலம் வாங்கி பண்ணுறதுக்குள்ளே அது 1.5 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் கூட ஆகும். அது வந்து முதல்ல வந்து சுப்ரீம் கோர்ட் இந்த மாதிரி விஷயத்தை விசாரணை நடக்குது, ஜாமீனில் விடக்கூடாது, அவங்க வெளியில் போகலாம், சாட்சியத்தை கலைச்சிருவாங்க, அவர் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக இருக்காரு, இப்படிலாம் சொன்னதை வந்து முதல்ல கேட்டிருந்தாங்க. தேர்தலுக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க. தேர்தலுக்கு பின்னாடி வந்து தேர்தலுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து சந்திரசூட் அவர்கள் வந்து கெஜ்ரிவால் விஷயத்துலலாம் நீங்கள் தேர்தலும் போது இந்த அரசியல் தலைவரை உள்ளே போடுறது சரியில்லை, அவர் பிரச்சாரம் மன்றத்துக்கு வெளில விடுங்கன்னு பிரச்சாரம் மன்றத்துக்கு வெளில விட்டாங்க.
சரியில்லை அப்படின்னாங்க.
அப்புறம் சரண்டர் ஆனாரு. மறுபடியும் இப்போ கேஸ் வந்தபோது ஜாமீனில் விட்டாங்க. சிபிஐ இன்னொரு கேஸை போட்டு உள்ளே வச்சிருக்கான்.
ஆமா,
ஸோ அந்த மாதிரி இங்கே என்னன்னா இவங்க வந்து விசாரணை நடக்குது விசாரணை நடக்குதுன்னு இழுத்துனே போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டோட பாயிண்ட் என்னன்னா, இப்போ சிசோடியா கேஸில் என்ன சொன்னாங்கன்னா,
மணிஷ் சிசோடியா.
என்ன மாதிரியான அஃபென்ஸாக வேணா இருக்கட்டும், அது ஆக்சுவலாக அதுக்கு நீங்கள் இன்டெஃபினட்டாக ட்ரையலை ஸ்டார்ட் பண்ணாதே இருக்க முடியாது. Bail is a rule, jail is an exception ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்குது. பெயில் வந்து ஒரு விதிப்படி கொடுக்கணும், ஜெயில் வந்து ஒரு விதிவிலக்காக தான் இருக்கணும். அது ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு தண்டனை மாதிரியே நீங்கள் வந்து அவனை வந்து ஜெயிலில் வச்சுருக்கீங்க.
ஆமா சார், கிட்டத்தட்ட தண்டனை மாதிரி தானே, ஒரு வருஷம் மேலாச்சு சார்.
அதாங்க, விசாரிக்கவும் இல்லை, தீர்ப்பு வரவும் இல்லை, அந்த தண்டனை அனுபவிக்கிற மாதிரி அனுபவிச்சுட்டு இருக்கான். அது அடிப்படை உரிமைகளை பறிக்கிற மாதிரி இருக்கு. ஸோ என்ன மாதிரியான தேவ குற்றச்சாட்டாக இருந்தால் கூட, தீவிரமான குற்றச்சாட்டாக இருந்தால் கூட நீண்ட காலம் ஒரு ட்ரையல் ஆரம்பிக்காமல் ஒருத்தரை வந்து உள்ள வைக்கிறது வந்து அது அரசியல் சட்டம் 21க்கு முரணாக இருக்குது, அது அதனால வந்து அடிப்படை உரிமைகளை பறிக்கிற ஒரு விஷயமா இருக்குது, அதனால வெளியில் விடணுன்றதான் இப்போ சுப்ரீம் கோர்ட்டோட ஸ்டாண்டு. ஹேமந்த் சோரன் விஷயத்துலலாம் ஒரு கேஸும் கிடையாது, ஏன் அவரை உள்ள வச்சுக்கணும்னு கேட்குறாங்க.
ஆமா
வெளில வந்துட்டார் அவர். இப்போ கெஜ்ரிவால் கேஸ்லேயும் அது மாதிரி தான், சிசோடியா கேஸ்லேயும் அப்படி தான் வந்தது. ஸோ இவர் கேஸ்லேயும் வந்து ஏன் நீண்ட காலம் வச்சிருக்கீங்க, எப்போ ட்ரையல் ஆரம்பிக்க போறீங்க, எப்போ ட்ரையல் ஆரம்பிக்க போறீங்கன்னா அதுக்கு வந்து இவர் தான் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுக்கல, இல்லை இவர் தான் வந்து தடுக்கிறாரு, இவர் தான் கேஸ் மேலே கேஸ் போடுறாரு அப்படின்னு இவர் மேலே இது ரெண்டு விதமாக இருக்குது இந்த கேஸ். ஒன்று வந்து அந்த பணம் வாங்கினதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் போட்ட டிவிஏசி கேஸ் ஒன்று, அந்த எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி பிஎம்எல்ஏ போடுற கேஸ் ஒன்று. இப்போ ஜாமீனுக்கு போயிருக்கிறது பிஎம்எல்ஏ கேஸ் தான் ஆக்சுவலாக போயிருக்கு. அதில் வந்து அரெஸ்ட் ஆகலை, அதில் வந்து இந்த பிஎம்எல்ஏ கேஸ் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் தான் இவர் வெளில வர வேண்டியதாக இருக்குது ஆக்சுவலாக. அப்போது அவங்க கேட்குறது என்னென்னா, இந்த கேஸில் நீங்கள் எத்தனை நாள் ட்ரையல் பண்ணுவீங்க, இன்டெஃபினட்டாக நீங்கள் உங்களை ட்ரையல் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ண முடியாது, நீங்கள் சொல்லுங்கள் எப்போ விசாரணை ஆரம்பிக்க போகிறீங்க, நீங்கள் விசாரணை ஆரம்பிச்சேன்னா அவரை வெளில விடணும், வெளில விட்டால் அவர் அப்போ தான் கேஸை ஃபைட் பண்ணுவார், கேஸை ஃபைட் பண்ணி அதுக்கப்புறம் அவருக்கு தண்டனை கொடுக்கறது நிரபராதின்றதெல்லாம் அடுத்த கட்டம்.
ஆமா, நடத்த முடியும்.
நீங்கள் இவர் எப்படி ஏன் தொடர்ந்து ஜெயிலில் வச்சுருக்கீங்க? அப்புறம் senthilbalaji தரப்பில் என்னென்னா, சில பென்ட்ரைவ்லாம் வந்து அவங்ககிட்ட அவர்கிட்டருந்தே எடுக்கல, அது வேற விதமான பென்ட்ரைவ் எங்ககிட்டேருந்து எடுக்கல, ரெக்கவர் பண்ணலை, இல்லை சில பென்ட்ரைவ் வந்து அதை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, மாற்றிருக்காங்க, சில விஷயங்கள்லாம் அதுக்குள்ளே வந்து போட்டிருக்காங்க, எங்களுக்கு வந்து சம்மந்தம் இல்லைன்ற மாதிரிலாம் பல விஷயங்கள் senthilbalaji தரப்பில் வச்சுட்டு இந்த கேஸையே வந்து ரத்து பண்ணணும்னு ஒரு கேஸ் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருக்குது.
வேண்டாவதமா திணிக்கப்பட்டதா சொல்லப்பட்டிருக்கு சார்.
இந்த பிஎம்எல்ஏ போட்ட கேஸையே ரத்து பண்ணணும்னு ஒரு விஷயம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஓடிட்டு இருக்கு கேஸு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கேஸு டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் பெயில் கொடுக்கணும்னு ஓடிட்டு இருக்கு. ஸோ டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் பெயில் கொடுக்கணுன்ற கேஸ் தான் இப்போ 20ஆம் தேதி தள்ளி வச்சுட்டாங்க. அதே மாதிரி மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயும் கேஸையே ரத்து பண்ணணுன்ற விஷயம் வந்து அது ஓடிட்டு இருக்கு, அதுவும் விசாரணை நடந்துட்டு இருக்கு. அமலாக்கத்துறை பதில் சொல்றதுக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல வெளில வந்தால் போகிறோம், அந்த பிஎம்எல்ஏ கேஸில் வெளில வரதுக்கான வாய்ப்புகள் பிரைட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ஃபோர்ஸ்மெண்ட் எப்படியாவது இவரை வந்து தொடர்ந்து சிறையிலே வச்சிருக்கணும். அவங்க தம்பி வந்து பிரதர் வந்து ஆஜராகாத இருக்கிறனால இவர் வெளியில போனால் சாட்சியங்களை கலைக்கிறதுக்கு என்னங்க இருக்கு?
இது வரைக்கும் ஆஜராகல இந்த வழக்குல.
எல்லாமே பை ரெக்கார்டு ஆவணங்கள் இருக்கு.
ஆமா,
அப்புறம் சாட்சியத்தை ஒரு போய் எந்த சாட்சியத்தை போய் யாரை போய் கலைக்க போறாரு? பை ரெக்கார்டு இருக்கு, பென்ட்ரைவ் இருக்குன்றீங்க, எல்லாம் இருக்குன்றீங்க. அப்புறம் எதை போய் கலைப்பார் அவரு? அவர் வந்து வெளிநாட்டுக்கு போக மாட்டேன்னு வாக்குறுதி கொடுப்பாரு. அப்புறம் வந்து இங்கே வந்து அவர் வந்து ஏற்கனவே 5 முறை எம்எல்ஏ இருந்திருக்காரு. அவருக்கு உடம்பு சரியில்லை, ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு. அவர் வந்து எங்கேயும் போகிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது.
வாய்ப்பும் கிடையாது.
நீங்கள் வந்து இப்போ சிஸ்டோடியாவுக்கு வாரம் ஒரு தடவை போய் மண்டே இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் கைது போட சொல்கிறீங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு கண்டிஷன் கொடுங்க அவருக்கு. கொடுத்தா அவர் வந்து நீங்கள் ட்ரையல் ஆரம்பிச்சீங்கன்னா அவர் ஃபேஸ் பண்ண போகிறாரு.
இல்ல எதுக்கு சார் இப்ப அந்த கண்டிஷன் ஃபைலோட கொடுக்காத அளவுக்கு ஏன் ED உள்ளே வச்சிருக்காங்க? அதுல ஏதோ உள்நோக்கம் இருக்கா
இல்லை, இதில் வந்து முதல்ல வந்து அவங்களுக்கு ஒரு அரசியல் நோக்கம் இருந்ததுங்க. இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி senthilbalaji வெளில வரக்கூடாது, கோர்ட்டுக்கு நான் நோக்கம் இருக்குன்னு சொல்லலை, இடிக்கு நான் கோர்ட்டை பற்றி எதுவும் சொல்லலை.
இடிக்கு?
இடிக்கு ஒரு நோக்கம், இடிக்கு நோக்கம் இருக்குன்னா bjpக்கு நோக்கம் இருக்கு.
அது வந்து இவரை வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இவர் வெளில வரக்கூடாதுன்றது. ஆனால் இவங்க நினைச்சதுக்கு மாற அங்கேயும் தோத்துட்டாங்க, அவங்க கொங்கு மண்டலத்தையே தோத்துட்டாங்க.
ஆமா
அதனால senthilbalaji உள்ள இருந்தாலும் சரி வெளில இருந்தாலும் சரி நம்ம அவங்களுக்கு தோல்வி நிச்சயம்ன்றது உறுதியாயிடுச்சு. இனிமே அவன் வச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஆனால் அதனால தான் அந்த எலெக்ஷன்ஸுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சில ஜட்ஜஸ் வந்து கொஞ்சம் துரிதமாக முடிவு எடுக்கிறாங்க சார், தைரியமாக முடிவு எடுக்கிறாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்லேயே பேர் சொல்லக்கூடாது, சில பெஞ்சில் போனால் அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸ்லாம் தைரியமாக முடிவு எடுக்கிறாங்க. தைரியமாக முடிவெடுக்கிறது மட்டும் இல்லாமல் சந்திரசூட் போன்ற தலைமை நீதிபதி என்ன சொல்கிறாங்க, கீழ் நீதிபதிகள் ஏன் பொறுப்பை தட்டி கழிக்கிறாங்க? ட்ரையல் கோர்ட் இருக்குல்ல, செஷன்ஸ் கோர்ட்டு, அவங்க பெயில் கொடுக்கறத ஏன் தட்டி கழிக்கிறீங்க, ஏன் பொறுப்பை தட்டி கழிக்கிறீங்க?
ஆமா,
ஹைகோர்ட்டு நீதிபதிகள் ஏன் பொறுப்பை தட்டி கழிக்கிறீங்க? எங்ககிட்ட ஏன் கேஸை தள்ளி விடுறீங்க? நீங்களே இதெல்லாம் டிசிஷன் எடுக்கலாம் இல்லையா? இது மாதிரி இன்டெஃபரண்டாக ட்ரையலை நீடிச்சுட்டே போயிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் பெயிலை நீங்கள் ரிஜெக்ட் ஆட்டோமேட்டிக்காக மெக்கானிக்கலாக பெயிலை ரிஜெக்ட் பண்ணுறது வந்து கூடாதுன்றது சுப்ரீம் கோர்ட்டுடைய பாயிண்ட். அந்த மெரிட்ஸ் ஆஃப் the கேஸை பார்க்கணும். பெயிலோட நீண்ட நாள் வந்து உள்ளே இருக்கான் அவன், இது ட்ரையலே ஆரம்பிக்காத இருக்கான், என்ஃபோர்ஸ்மெண்ட் எத்தனை நாள் இப்படியே சொல்லிகிட்டே இருப்பான், இவ்வளோ பல விஷயம் இருக்குல்ல. அதனால வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய கண்ணோட்டம் மாறி இருக்கு. ஆனால் அந்த கண்ணோட்டம் வந்து சுப்ரீம் கோர்ட் ED கேஸை விசாரிக்கிற எல்லா நீதிபதிகள்ட்டையும் மாறி இருக்கா அப்படின்றது இன்னொரு கேள்விக்குறி. ஒரு சில பெஞ்சு வந்து தைரியமாக சொல்கிறாங்க, ஒரு சில பெஞ்சு வந்து அந்த அளவுக்கு அவங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் சொல்கிறதே இன்னும் நம்புறாங்க. ஏன்னா வந்து ஒன்று வந்து பெயிலில் செக்ஷன் 45 of the PMLA act என்ன சொல்லுதுன்னா, ஒன்று வந்து இவர் வெளியில் போய் சாட்சியை கலைக்க மாட்டார், இன்னொன்று வந்து இவர் குற்றமே செய்திருக்க மாட்டார்னு நீதிபதி நம்பணும். அது எப்படி நம்புவார்? ட்ரையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி சார் நம்புவார்?
அதானே
விசாரணை நடந்தால் தான் நம்புவார். ஆனால் ஹேமந்த் சோரன் கேஸில் அந்த ஜட்ஜி கரெக்டாக சொல்லிட்டான், இவர் குற்றம் செய்திருக்கிற மாதிரி எனக்கு தெரியலன்ட்டான் அவன். அதனால் அந்த மாதிரி ரொம்ப ரேர் கேஸில் தான் ஜட்ஜி சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு ட்ரையல் ஆரம்பிக்காத போது சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த கண்டிஷன் போட்டு வச்சுருக்காங்க. அதனால தான் இந்த PMLA ஆக்டை கம்ப்ளீட்டாக வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்காக 5 நீதிபதிகள் கொண்ட குழு இப்போ அமைக்க போகிறாங்க. இந்த கெஜ்ரிவால் கேஸில் போட்டாங்க. ஆக்சுவலாக அதை விசாரித்து சில கொடுமையான சில பிரிவுகள் இருக்குது, இந்த ஜாமீன் கொடுக்கறதுல, இந்த அரெஸ்ட் பண்ணுறதுல, செக்ஷன் 19ல் இதெல்லாம் மாற்ற வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி கொடுமையான கண்டிஷன் எல்லாம் வந்து 22ஆம் வருஷம் வந்து ஒரு பெஞ்ச் அப்ரூவ் பண்ணிடுச்சு, கவர்மெண்ட் சொல்லி ஒரு பெஞ்ச் அப்ரூவ் பண்ணிடுச்சு. அது வந்து இப்போ மாற்றுறதுன்னா இன்னொரு 5 பேர் கொண்ட பெஞ்சுக்கு போகணும்.
5 பேரு கொண்ட ஒரு பெஞ்ச் வேணும்.
ஸோ 3 பேருக்கு 5 பேர் போகணும். இப்போ 5 பேர் கொண்ட பெஞ்சு இந்த அடிப்படை உரிமைகள்லாம் பறிக்கிற மாதிரி ED நடந்துக்கிறதுனால மாற்றங்கள்லாம் கொண்டு வருவாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ செந்தில் பாலாஜிக்கு வந்து இப்போ இன்னைக்கு கிடைக்க வேண்டிய ஜாமீன் இன்னும் ஒரு வாரம் தள்ளி போயிருக்குன்னு தான் என்னுடைய கருத்து.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப நாடாளுமன்ற தேர்தல் வருது, அதனாலதான் இப்ப அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. இவர் இருந்தா கொங்கு பெல்ட்ல பெரிய ஒரு எதிர்கட்சிக்கெல்லாம் பெரிய ஆபத்தா வந்துடும், அதனால உள்ள வச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப வெளியில விடலாமா சார்? என்ன காரணம்?
இல்லை இப்போ வெளியில் இல்லை, இது முடிஞ்ச வரையும் தள்ளுறதாங்க கால, வேற ஒன்றுமே நோக்கம் இல்லை.
திரும்ப கால அவகாசம் கேட்கறதுக்கு காரணம் என்ன?
பாஜகவுக்கு ஒரு நோக்கம் இருந்தது, எலெக்ஷன் வரையும் அவர் வந்து கோயம்புத்தூர் பக்கம் வரவிடக்கூடாதுன்ட்டு. அதை பண்ணியும் வந்து ஒன்றும் அவங்களுக்கு ஒன்றும் பெனிஃபிட் பயன் அடையலை.
ஒரு சீட்டோட வாங்க முடியல.
இப்போ ஆமாம், இப்போ வெளியேறதுக்கான வாய்ப்புகள் வந்திருக்கு. அது வந்து இதுவே வேற ஒரு பெஞ்சா சுப்ரீம் கோர்ட்டில் வேற ஒரு பெஞ்சா இருந்தால் வெளில வந்திருப்பார், இன்னைக்கு அவர் வந்திருப்பார்.
இன்னைக்கு வந்திருப்பாரு.
நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம காத்துன்னு இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நம்ம ஒரேடியாக வந்து நீதிமன்றத்தை வந்து நம்ம நம்பிக்கையோட தான் அணுக வேண்டியதாக இருக்கு இல்லையா? ஸோ அடுத்த வாரம் கண்டிப்பாக அவர் கிடைக்கும் நினைக்கிறேன். ஆனால் ஈடியோட நோக்கம் என்னன்னா, ஏதோ ஒரு காரணம் சொல்லி இவர் நீட்டிக்கலாமான்னு பார்க்குறாங்க. இவரோட சிறை இதை வந்து நீட்டிக்கலாமான்னு பார்க்குறாங்க.
கண்டிப்பா சார், உங்க நேரத்தை ஒதுக்கி எமது அரங்கத்துக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி sir.
Thank you.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.